அடுத்தது கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற பகுதி கொஞ்ச நாளாக காடுதான் அதிர்ந்து கொண்டிருந்தது இப்போது நாடும் அதிர்வு என் அன்பு மகள் சும்மா பேரை கேட்டாலே அதிரதலும்பாங்கள் என் அன்பு மகள் அவர் வனக்காப்பாளன் மகள் நான் இனக்காப்பாளன் மகன் ரெண்டு பேரும் இணைந்து இந்த தேர்தல் களத்தில் நிற்கிறோம் உங்கள் பிள்ளைகள் எங்களை கைவிட்டு விடாதீர்கள் வனம் காக்க எங்கள் ஐயா போராடியது போல இனம் காக்க என் மகள் போராடுவாள் நாட்டை அவர் காப்பாற்றி வைத்திருந்தால் என் மகள் இந்த நாட்டை காப்பாற்ற என்னோடு இணைந்து நிற்கிறாள் கிருஷ்ணகிரி தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக என் அன்பு மகள் வித்யா வீரப்பன் அவர்களை அறிவிப்பதில் நான் உண்மையிலேயே பெருமையும் மகிழ்ச்சியும் அடை